ஹாய் எல்லாருக்குமே ரொம்ப thanks. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்க எல்லாருக்குமே ரொம்ப பெரிய thanks. And நாங்கள் வந்து திண்டுக்கல்லில் மேரேஜ்க்கு வந்திருந்தோம். எங்கள் ஹஸ்பண்டோட தம்பிக்கு தான் வந்து மேரேஜ். வந்ததுக்கப்புறம் வரத்துக்கு இங்கே வரத்துக்கு முன்னாடியிலேருந்தே கோயிலுக்கு வந்து போகிறது கொஞ்சம் பிளான் இருந்துச்சு. பழனி போகலாமா திருச்செந்தூர் போகலாமா அப்படின்ட்டு. திருச்செந்தூர் போகும்போதே ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க, வேணாம் வேணாம் அது ரொம்ப லாங்கு போக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஓகே பழனி தான் போகலான்னு ஃபிக்ஸடில் தான் வந்திருந்தோம். ஆனால் பழனி போகல. கடைசியில் எப்படி வந்து திருச்செந்தூருக்கு மாறுச்சு அப்படின்னே தெரியல. அவங்களே ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேஜ்க்கு வந்துட்டாங்க. பழனி போகலாமா திருச்செந்தூர் போகலாமான்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. அப்போ நான் விட மாட்டேன் இல்லையா, திருச்செந்தூரே போயிடலாம் திருச்செந்தூர்லேயே போயிடலாம் பாவா அப்படி சொல்லிட்டு எப்படியோ பேசி அங்கே போகிற மாதிரி ஆயிடுச்சு. திண்டுக்கல்லேருந்து கிளம்பி எங்கள் அத்தை வீட்டுக்கு வந்திருந்தோம். அங்கே ஒரு நாள் ஸ்டே பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே போகலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லேயே இருந்துட்டோம். நெக்ஸ்ட் டே நைட் கிளம்பியிருந்தோம்னா மார்னிங் அங்கே போய் ரீச் பண்ணிடலாம். ஆனால் நாங்கள் வந்து நினைக்கவே இல்லை. பௌர்ணமியும் அன்றைக்கி வந்துருந்துச்சு. அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை புரட்டாசி ஒன்று எல்லாமே ஒன்றா வந்துடுச்சுங்க. ஸோ பழனிக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் அங்கே போகல இல்லையா, பழனி பிரசாதமே எங்ககிட்ட வந்துருச்சுங்க. எப்படி வந்துச்சுன்னே தெரியல. இதுவுமே ஒரு மிராக்கலாக தான் இருந்துச்சு. பக்கத்து வீட்டில் அக்கா வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு போயிருந்தாங்க. பழனி போக முடியல அப்படின்னு நினச்சேன். அங்கேருந்து பிரசாதம் வந்துருச்சு. நீ திருச்செந்தூர் போயிட்டு வா அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. அண்ட் ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு. பஸ் எதுவுமே கிடைக்கல. மதுரையிலேயே நாங்கள் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் கிட்ட வெயிட் பண்ணியிருந்தோம். திருநெல்வேலி போய் தான் நாங்கள் திருச்செந்தூர் போயிருந்தோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், காலெல்லாம் வீங்கிடுச்சுங்க. பயங்கரமாக அந்த கால் வீங்கிடுச்சு. செப்பலே போட முடியாத அளவுக்கு வீங்கிடுச்சு. அப்பா எப்படி என்ன சோதனை கொடுத்தாலும் சரி முருகா இன்னைக்கு உன்னை பார்க்க வருவேன், நான் வந்துடுவேன்னு மைண்ட் செட்லேயே இருந்தேன். ஃபைனலாக திருநெல்வேலி இறங்கிட்டு தான் இந்த வீடியோ எடுத்திருந்தேன். மதுரையில் நாங்கள் கொஞ்சம் ரஷ்ஷாக இருந்துச்சு, என்னால் எந்த வீடியோஸும் எடுக்க முடியல. ஸோ அதனால் எடுக்கல. திருநெல்வேலி போயிட்டு திருச்செந்தூர் போயிடலாம், இது ஓரளவுக்கு ஷார்ட்டாக இருக்கும். இந்த ஐடியா அங்கே யாருக்கும் தோணலை. அதனால நிறைய கூட்டம் வந்து அங்கே டேரக்ட் திருச்செந்தூர் பஸ்க்காகவே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்களா. நாங்கள் ப திருநெல்வேலி ஏறி பஸ் ஏறி திருச்செந்தூர் போயிடலான்னு வந்துட்டோம். அண்ட் திருச்செந்தூர் போகணும் அப்படின்னு எனக்கு ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸாகவே தோணிகிட்டே இருந்துச்சுங்க. ஏன்னே தெரியல. ஆனால் என்னால் இப்போ தான் வர முடிஞ்சுது. அத்தைக்கிட்ட ஊருக்கு போகும்போது எல்லாமே கூட சொல்லுவேன், வாங்க அத்தை திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு கூப்பிடுவேன். அந்த நேரமே செட் ஆகலை. போகிற நேரம் அவங்களுக்கு ஏதாவது வேலை இருக்கும், இல்லைன்னா ஹஸ்பண்ட் வந்து இங்கே விட்டுட்டு நாங்கள் அங்கே லீவுக்கு போகிற மாதிரி இருந்திருப்போம். எல்லாருமே ஒன்றா போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்துச்சு எனக்கு. கடைசியில் வந்து திருச்செந்தூரும் வந்து இங்கே இறங்கிட்டோம். இங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி போகணுங்க. இங்கேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். போனதுக்கப்புறம் தான் பார்த்தோம் செம்ம கூட்டம் கோயிலில். அதான் வந்து இது எல்லாமே வந்து கோ இன்சிடென்ட் மாதிரி நடந்துருச்சு. இன்னைக்கு பௌர்ணமி அப்படிங்கிறப்ப செம்ம கூட்டங்க. யார் வந்து இந்த பொருளையை கிளப்பி விட்டாங்க அப்படின்லாம் தெரியல. பௌர்ணமி அன்னைக்கு போனால் நல்லது அப்படின்ட்டு நல்லது தாங்க. ஆனால் அவ்வளோ கூட்டத்தில் அவ்வளோ இதில் நிறைய பேரால் வந்து மூச்சு விடவே முடியல. நிறைய பேர் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. நான் இந்த மாதிரி அமாவாசை பௌர்ணமி இந்த மாதிரி டைம்லலாம் கண்டிப்பாக இந்த கூட்டத்தில் நான் போக மாட்டேங்க. ஏன்னா இதில் நிறைய சான்சஸ் இருக்குது, நம்ம குழந்தைய மிஸ் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. என்ன சொல்கிறது, அமாவாசை பௌர்ணமி இதில் பார்த்தா தான் சாமியா. நம்ம மனசில் பக்தி இருக்கும் போது நம்ம வீட்டில் கும்பிடுற க முருகர் ஃபோட்டோ வச்சு கும்பிட்டா கூட கடவுள் கடவுள் தாங்க. இருந்தாலுமே கடவுள் இங்கே சூரனை சம்ஹாரம் பண்ணிட்டு முருகர் இங்கே தான் வந்து தவம் பண்ணி சிவபெருமானை வேண்டி தவம் பண்ணாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவர் முருகர் வந்த இடத்துக்கு நம்ம வந்துட்டு போகிறதே ஒரு ஸ்பெஷல் தான் இல்லையா? இந்த மாதிரி கோயிலுக்கு போகிறது நிறைய வேண்டுதல்களை செய்கிறது, இது எல்லாமே நம்மளோட மன திருப்திக்காக மட்டும்தாங்க. கடவுள் வந்து இதை பண்ணு அதை பண்ணு, இந்த கோயிலுக்கு வா அந்த கோயிலுக்கு வா, எனக்காக நிறைய வேண்டிக்கோ, சாப்பிடாம இரு அப்படின்லாம் சொன்னதே கிடையாதுங்க. நாழிக்கிணறுக்கு நின்ன கூட்டத்தை பார்த்தீங்களா? ஸோ நாழிக்கிணறுக்கு எங்களால் போகவே முடியலைங்க. கடலை போய் பார்த்துட்டு கடலில் குளிச்சுட்டு நாங்கள் டேரெக்டாக கோயிலுக்கு போயிட்டோங்க. அண்ட் கடலில் இவ்வளோ பேர் இருக்காங்க, ஆனால் நிறைய பேர் அதை க்ளீனாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்றாங்க. ரொம்பவே சுத்தம் இல்லாமல் தான் இருந்துச்சு. நாங்கள் குளிச்சுட்டு வரும்போது நிறைய விஷயங்களை பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு. அப்பா இவ்வளோ பெரிய இடம் திருச்செந்தூர் கோயில் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு மரியாதைக்குரிய இடம் இல்லையா? இந்த இடத்துல எவ்வளோ அசிங்கமான விஷயங்களெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. தயவு செஞ்சு ப்ளீஸ் அங்கே போகிறவங்க பிளாஸ்டிக்கை எல்லா இடத்துலையும் போட்டு வைக்காதீங்க. உங்களோட ட்ரெஸ் எல்லாம் கழட்டி நீங்கள் தண்ணியில் போட்டுட்டு போயிடுறீங்க. உங்கள் ட்ரெஸ் எல்லாம் போடுறது பிரச்சனை இல்லை, ஆனால் அங்கேயே பாத்ரூம் போய்டுறது, அஞ்சு இடத்துலையே உங்களோட நிறைய ட்ரெஸ் தேவையில்லாத பொருள்கள்லாம் போட்டு போயிடுறீங்க. அதெல்லாம் ரொம்ப தப்பு இல்லையா? இந்த அழகான இடத்தோட புனிதத்தையே குறைக்கிற மாதிரி இருக்கும்ல. இந்த மாதிரி பண்ணுறவங்க தயவு செஞ்சு இதை பண்ணாதீங்க இனிமே. நாங்கள் கொஞ்சம் நேரம் தாங்க கடலில் இருந்தோம். திருச்செந்தூர் போயிட்டு வந்தது எனக்கு ஸ்பெஷலாக எதையோ பெருசாக சாதிச்சிட்ட அளவுக்கு ஃபீல் இருந்துச்சு. நிறைய பேர் என்னென்னமோ சாதிக்கிறாங்க. ஏன்னா எனக்கு முருகரை போய் பார்த்துட்டு வர்றது தாங்க ஏதோ வாழ்க்கையில் பெருசாக சாதிச்சிட்ட மாதிரி இருக்குது. மயிலை இங்கெல்லாம் போய் நாங்கள் இந்த வண்டலூர் ஜூவில் பார்க்கணும், இல்லை எங்கேயாச்சும் தான் பார்க்க முடியும். ஆனால் இங்கெல்லாம் கோயில் மேலே ஏறி உட்காந்துருக்கு, அங்கங்கே இருக்குங்க. பார்க்கும்போது கொஞ்சம் ஜாலியாக இருக்குது. முருகரோட வாகனம் தானே மயில், அதை பார்க்கும்போதே முருகரே அங்கே வந்திருப்பாரோ அப்படிங்கிற அளவுக்குலாம் ஒரு ப்ளஸ்ஸிங்காக இருக்குது பார்க்கும்போது. அண்ட் இங்கே பாருங்களேன் எவ்வளோ ரஷ்ஷு, சத்தியமாக முடியல. எங்கள் அத்தை வந்து என்னால் பார்க்க முடியாதுன்னு எங்கள் அத்தை பாதியிலேயே வெளியே போயிட்டாங்க. நிறைய பேர் ரிட்டன் கிளம்பிட்டாங்க. இந்த லைனில் நின்று ஒரு ரெண்டு ஹவர் மூணு ஹவர் நின்றுட்டே கிளம்பிட்டாங்க, அவங்களால முடியல அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ண கொஞ்சம் நேரத்தில் என் ஹஸ்பண்டுமே ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வரத்துக்கே ஒரு ரெண்டரை மணி நேரம் நாங்கள் நின்று இருப்போம். தண்ணி அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம், இருந்தாலுமே நிற்க முடியல, காற்று வசதி இல்லை, அங்கே ஃபேன் எதுவுமே போடல. இப்போ தான் கோயில் வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கு. ஸோ போகிறவங்க ஃபேமிலியோடு போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் இந்த பௌர்ணமி, அமாவாசை, சஷ்டி அது இதுன்னு இந்த கிருத்திகை இந்த டைம்லலாம் போகவே போகாதீங்க. கொஞ்சம் மற்ற நாட்களில் போக ட்ரை பண்ணுங்கள். குடும்பத்தோடு போகிறவங்க பேபியெல்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா சொல்கிறேன். நாங்கள் தெரியாமல் தான் இந்த டைமில் போயிருந்தோம். தெரிஞ்சு வந்து நான் இந்த டைமுக்கு கண்டிப்பாக என் குழந்தையெல்லாம் கூட்டிகிட்டு இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நான் போக மாட்டேன். அண்ட் லைனில் நின்று சாமி பார்க்கவே நாங்கள் லெவன் ஓ கிளாக் நின்று ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் தான் நான் சாமி பார்த்துருந்தேன். சாமி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.